சரீரத்தோடும் ஒப்பிடப்பட்டிருக்கு. பிரகாரத்திலே தண்ணீர் தொட்டி இருக்கும், பலிபீடம் இருக்கும். இங்கே பாருங்க, நான் வந்து மவுஸில் காட்டுறேன். தண்ணீர் தொட்டி இருக்கும், இங்கே வந்து பலிபீடம் இருக்கும். ரெண்டாவது பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக குத்து விளக்குக்கும் மேஜைக்கும் தேவ சமூகத்து அப்பங்கள் இருக்கும். உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை பெட்டி இருக்கும். உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக கற்பலகை இருக்கும், அதில் கர்த்தருடைய வார்த்தை இருக்கும். அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேலாக இரண்டு சைடு வந்து கிருபாசனத்தை ஆண்டவர் வைத்திருப்பார். எனவே ஒரு நபர் ஒரு நபர் அவன் சரீரத்தை முழுவதுமாக சுட்டெரிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற வேண்டும். ஒரு நபர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது தன்னுடைய சரீரத்திலே ஜீவ பலியாய் கொடுங்கள், அதுவே புத்தியுள்ள ஆராதனை என்று பவுல் சொல்கிறார். எனவே முதலாவது இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போதும் அவன் சரீரத்தை உலகத்திற்கு அவன் இருந்திருப்பான், அவன் மரித்து உலக காரியத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருந்து அவன் ஞானஸ்தானம் எடுக்கணும். ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடு அவன் பிரகாரத்திலிருந்து அவன் உள்ளே வரான். பரிசுத்தலத்துக்குள்ளே வந்து அவன் வந்து அந்த வெளிச்சம் குத்து விளக்குக்கும் மெனோரா என்று நாம் நோட்ஸ் எடுத்திருப்போம். அந்த வெளிச்சத்திலே அவன் வாழ்கிறான். வெளிச்சத்தில் வாழ்ந்த பிற்பாடு அங்கே ராபோஜன பந்தியிலே அவன் பங்கு பெறான். இங்கே வந்து திருவிருந்து இருக்கும். அந்த மேஜை அந்த அப்பத்தை அவன் சாப்பிட்றான். அது சாப்பிடுகிறவன் உள்ளே இருக்கிறதால வார்த்தைக்கு சொந்தக்காரனாக மாறுறான். உள்ளே இருக்கிற வசனத்திற்கு உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தைக்கு வாக்குத்தத்தத்திற்கு சொந்தக்காரனாக இருக்கான். எப்பொழுது ஒரு நபர் நன்மை எப்போ பெறுகிறான் அப்படின்னு பண்ணும்போது வாக்குத்தத்தத்திற்கு சொந்தக்காரனாக மாறும்போது. ஒரு நபர் எப்போ வாக்குத்தத்தத்துக்கு சொந்தக்காரனாக மாறுறான்னு பார்த்தீங்கன்னா, தன்னை முழுவதுமாக அவன் தன்னை கர்த்தருக்கு பலி செலுத்திவிட்டு அவன் கிறிஸ்துக்காக வாழ்க்கை வைராகம் பாராட்டுகிறவன் தான் அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான். இல்லை அப்படின்னு ஏன் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நன்மை நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தை அவனுக்கு சொந்தமாகிறது. ஏன் சொந்தமாகிறதுல? அவன் சரியான என்ன செய்த ஞானஸ்நானம் எடுக்கிறதுல சரியான முறையில் தன்னை அர்ப்பணிச்சிருக்க மாட்டான். அவனுடைய இருதயம் வந்து கர்த்தரை விட்டு ரொம்ப தூரமாக இருக்கும். சபைக்குள்ளே இருப்பாங்க, ஊழியம் பண்ணுவாங்க, பல ஆண்டுகள் சபைக்குள்ளே நின்று நிலைச்சா இருப்பாங்க, ரொம்ப வருஷமாக சபைக்குள்ளே வருவாங்க. அவங்களோட இருதயம் எல்லாம் கர்த்தருக்கும் இவங்களுக்கும் பெரிய இடைவெளி இருக்கும். என்னென்னா அவங்க பிகினிங் ஸ்டேஜ்லேயே இருக்குவாங்க. அவங்களுடைய சரீரங்களை சுட்டரிக்கப்பட தந்திருக்க மாட்டாங்க. அவங்க சரீரங்களை சுட்டரிக்க மீன் இந்த உலக எல்லா விதமான ஆசை பாசங்களுக்கும் நாம் விலகி இருப்பது, விலக்கி கொள்வது, இதுதான் வந்து அந்த காலத்திலே அதை நாம் இது மூன்றிலும் நிலைத்திருப்பது தான் அந்த ஆவி ஆத்ம சரீரம் என்று சொல்லி பார்க்குறோம். எனவே நம்ம தொடர்ச்சியாக பார்க்கும்போது மக்கள்